அனைவருக்கும் வணக்கம். ஸோ இதில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா T N P S C group one group two சம்மந்தமான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட். இந்த அப்டேட் என்பது ஒரு அன்அஃபிஷியலான ஒரு அப்டேட் தான். பட் இருந்தாலும் ஒரு ஹாப்பியான நியூஸ்னே சொல்லலாம். என்ன அப்படின்னா, நமக்கு வந்து குரூப் ஒன் நோட்டிஃபிகேஷன் வந்து மார்ச்சில் கொடுப்பதாக சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி குரூப் டூக்கு டூ மற்றும் டூ ஏக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து மே மாதம் வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வந்து, ஆனால் நோட்டிஃபிகேஷன் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம குரூப் ஃபோருக்கும் இப்போ ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்கும் மெர்ஜ் பண்ணி ஒரே நோட்டிஃபிகேஷனாக ஒரே அப்ளிகேஷனை வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் அப்ளை பண்ணும்போது மட்டும் நீங்கள் ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறீங்களா இல்லை ஃபாரஸ்ட் எக்ஸாம் எக்ஸாமும் TNPSC குரூப் ஃபோருக்கு சேர்த்து அப்ளை பண்ணுறீங்களான்ற மாதிரிலாம் வந்து கேட்டாங்க இல்லையா? ஸோ இதே மாதிரி இப்போ குரூப் ஒன் குரூப் டூவும் ரெண்டும் வந்து மெர்ஜ் பண்ணுறதான ஒரு அன்அஃபிஷியலான ஒரு நியூஸ் வந்து கிடைச்சிருக்கு. நேற்று கூட பார்த்தீங்கன்னா சில அகாடமிலாம் வந்து சொல்லிட்டாங்க. நேற்று நைட்டே வந்து இந்த நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. உங்களுக்கு கூட மேபி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், ரைட்டா? ஸோ அதாவது குரூப் ஒன்னும் group two interview post, நான் இன்டர்வியூ விட்டுடுங்க, இன்டர்வியூ போஸ்ட் குரூப் ஒன்னும் குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட்டுக்கும் ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து ஒரே எக்ஸாமாக வைக்கிறதாகவும், அதாவது ரெண்டு ரெண்டுத்துக்கும் ஒரே தேர்வை வைக்கிறதாகவும், நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் எல்லாமே ஒரே டைமில் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுக்கறதா சொல்கிறாங்க. ஸோ ப்ரிலிமினரி எக்ஸாம் மட்டும் சேமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து குரூப் ஒனில் ச செலக்ட் ஆனவங்களுக்கு குரூப் டூக்கு வரவங்களுக்கு அது மெயின்ஸ் மட்டும் வந்து தனித்தனியாக வச்சு ரிசல்ட்டு கொடுக்குறதாக ஒரு முடிவு பண்ணியிருக்கிறதாக ஒரு அன்அஃபிஷியல் நியூஸ் வந்து கிடைச்சிருக்கு. இது வந்து குரூப் ஒன் குரூப் டூக்கு. இதே group two A non interview post இருக்கு இல்லையா? ஸோ இதில் தான் வந்து வேகன்சி எப்பவுமே அதிகமாக வருது. இந்த நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய தேர்வர்களும் சரி அகாடமிஸும் சரி ஏற்கனவே குரல் கொடுத்தாங்க. நாம கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் சேனலில் வந்து இது சம்மந்தமாக ஒரு வீடியோ போட்டிருப்போம். என்ன அப்படின்னா, நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு இன்டர்வியூ இல்லாத போஸ்ட் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து மெயின்ஸ் வந்து தேவையில்ல, சிங்கிள் எக்ஸாம் ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்தால் போதுமானது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அப்படி தானே இருந்தது. ஸோ அதுவே போதுமானது. இப்போ ப்ரிலிமினரி எக்ஸாம் வச்சு மெயின் எக்ஸாம் வச்சு பல லட்சம் பேர் எழுதி இது வேல்யூஷன் பண்ணி ரிசல்ட் கொடுக்கவே ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் ஆகுது. ஸோ வந்து சிங்கிள் எக்ஸாம் வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி எல்லாருமே ஸோ எல்லோரும் நிறைய பேர் வந்து யூடியூப்பில் வந்து குரல் கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ TNPSC வந்து அதை தான் வந்து ஆலோசனை பண்ணிட்டு இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. ஸோ நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு கண்டிப்பாக வந்து ஆஃப்டர் the எலெக்ஷனுக்கு அப்புறம் மே அல்லது ஜூனில் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் எக்ஸாம் வரதுக்கு வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது, மெயின்ஸ் வந்து இரு இல்லாத மாதிரியும். இப்போ குரூப் ஒன் குரூப் டூ வந்து ரெண்டும் சேர்த்து ஒரே நோட்டிஃபிகேஷனாக இப்போ குரூப் டூக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இன்டர்வியூ முடிஞ்சது, நடந்து முடிந்த இதுக்கெல்லாம் இன்டர்வியூ கவுன்சிலாம் முடிச்சிட்டாங்க இல்லையா? ஸோ அதனால் குரூப் ஒன் குரூப் டூ ரெண்டும் சேர்த்து ஒரே நோட்டிஃபிகேஷனாக மார்ச் இறுதிக்குள்ளே நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்றத எதிர்பார்க்குறோம். ஸோ இதை வந்து அன்அஃபிஷியல் நியூஸ் என்றாலும் இந்த மார்ச்சில் குரூப் ஒன் நோட்டிஃபிகேஷன் வரும்போது இப்படி தான் பண்ண போகிறாங்களா அப்படின்றது தெரியல. பட் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்றது தான் எல்லோருடைய கருத்தாகவும் இருக்குது. ஸோ இந்த செய்தியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு சிங்கிள் எக்ஸாம் போதுமானதா? அதே மாதிரி குரூப் ஒன் குரூப் டூக்கு வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து ரெண்டுத்துக்கும் ஒரே எக்ஸாம் வச்சிடலாமா? இந்த நடைமுறை வந்து சரியா தவறா நல்லதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.